அன்பு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு மின்மினி பூச்சி அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த மலையாள படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தை Anil Thomas அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. மின்மினி பூச்சிகளை போல பெற்றோர்கள் தங்களின் இளமைக்கால உழைப்பை ஒளியாய் பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு வயோதிகத்தின் இருட்டில் தனித்து விடப்படுகின்றனர். அப்படிப்பட்ட கதைதான் இது. கேரள கிராமத்தில் வளர்ந்த சுரபி என்ற ஏழை இளம் பெண்ணுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவளுக்கு திருமணம் முடிந்து சாரு அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. சுரபியின் கணவர் கல்ஃபுக்கு பணம் சம்பாதிக்க போறாரு. ஹார்ட் அட்டாக்கில் அங்கேயே அவர் இறந்து போயிடுறாரு. சுரபியின் மகள் சாருவுக்கு புத்தி கூட தெரியாத வயது அது. அப்போதிலிருந்து தனி ஆளாக தன் வயதான தந்தையின் உதவியுடன் சுரபி மகள் சாருவை நன்றாக படிக்க வைத்து வருகிறாள். சாரு இப்போது வளர்ந்து ஹாஸ்டலில் தங்கியிருந்தபடி சிட்டியில் உள்ள ஒரு நல்ல ஒரு கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறாள். சாரு அழகாக ஸ்டைலாக இருக்கிறாள். நவநாகரீக பணக்கார வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிறாள் இளம்பெண் சாரு. இங்கு முப்பத்தெட்டு வயதாகும் சுரபி கிராமத்தில் இருக்கும் அந்த சிறிய சொந்த வீட்டில் தன் தந்தையுடன் பல வேலைகள் செய்து மகளுக்காக ஓடா உழைச்சி வந்துக்கிட்டு இருக்கா. மாடுகள் வாங்கி வளர்த்து அதன் பாலை கறந்து வீடுகளுக்கு சென்று விடியற்காலையிலேயே தன் தந்தையுடன் சென்று ஊற்றுவாள். கிராமத்திலிருந்து காய்கறிகளை வாங்கி கொண்டு போய் ஊருக்குள் விற்பாள். ஒரு எழுத்தாளரின் வீட்டில் சமையல் முதற்கொண்டு எல்லா வேலைகளையும் பல வருடங்களாக செய்து வருகிறாள் சுரபி. அந்த வயதான எழுத்தாளர் தனியாளாக மனைவியை இழந்து வாழ்ந்து வருகிறார். சுரபியுடன் எப்போதும் அவளது வயதான தந்தை இருப்பார். அவரும் தினக்கூலியாக சில வேலைகள் செய்து கிடைக்கும் பணத்தை பேத்திக்காக கொடுத்து விடுவார். பிறகு சுரபி ஒரு ஆபீஸிலும் பியூனாக பல வருடங்களாக வேலை செய்து வருகிறாள். ஆபீஸை அங்கு சுத்தப்படுத்துவது, டீ போட்டு கொடுப்பது, எடுபிடி வேலைகள் செய்து கொடுப்பது என்று எல்லா வேலைகளும் செய்து வருகிறாள். சுரபி தனது மகளை நல்ல வசதியான ஒரு கல்லூரி ஹாஸ்டலில் தங்க வைத்து படிக்க வைக்கின்ற காரணத்தினால் அதிக பணம் தேவைப்படுகிறது அவளுக்கு. சந்தோஷத்தோடு மகளை பார்க்க ஹாஸ்டலுக்கு வருகிறாள் சுரபி. தன் மகள் சாரு அவள் வயதை ஒத்த பிள்ளைகளைப் போல சந்தோஷமாக ஒரு குறையும் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றுதான் சுரபி எப்போதும் ஆசைப்படுவாள். மகள் சாருவுக்கும் அம்மாவின் கடுமையான உழைப்பு தெரியாமல் இல்லை. அம்மா மீது பரிதாபப்பட்டாலும் அவள் எனக்காக என் நலனுக்காக உழைக்கவே பிறந்திருக்கிறாள் என்ற எண்ணமே சாருவுக்கு மேலோங்கி இருக்கிறது. அம்மாவை பயன்படுத்தி கொள்கிறாள் அவள். தன்னை பார்க்க வந்த அம்மாவை கொஞ்சுவாள், கெஞ்சுவாள். அம்மா மடியில் சாரு படுத்துக்கொள்வாள். அம்மா, நான் படித்து முடித்து வேலைக்கு போன உடனே உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சிடுவோம்மா. என்னம்மா இன்னுமே உனக்கு வயசாகலை இல்லையா? உன்னை சந்தோஷமா வச்சுப்பேன் என்பாள் சாரு. சுரபி அதை கேட்டு குளிர்ந்து போய்விடுவாள். உண்மையில் ஏழ்மையான உழைப்பாளி தாயை தனது கல்லூரியில் யாருக்கும் அறிமுகம் செய்து வைக்க சாருவுக்கு பிடிப்பது கிடையாது. சாரு பணக்கார வீட்டு பெண்ணைப் போல தோரணை காட்டிக்கொண்டுதான் கல்லூரியில் திரிந்து கொண்டிருக்கிறாள். மகளுடன் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று பேசி பேசி நேரத்தை கடத்திவிட்டு நடு இரவில்தான் ஊருக்கு திரும்ப முடியும் சுரபியால். திடீரென சுரபியின் வயதான அப்பாவுக்கும் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுவிட தனியாளாக சுரபி தவித்து போனாள். ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவரை காப்பாற்றுகிறாள் சுரபி. ஆனால் மகள் சாருவோ சுதீர் என்பவனை காதலிக்க ஆரம்பித்து இருந்தாள். சுதீருக்கும் சரியான வேலை கிடையாது. சாருவின் ரூம்மேட்டான தியா என்ற பெண் இருந்தாள். தியாவின் பெற்றோர்கள் அவளை கன்னியாஸ்திரியாக வேண்டுமென்று வற்புறுத்தி வருகின்றனர். ஆனால் அந்த பெண் தியாவுக்கு சிஸ்டராக கன்னியாஸ்திரியாக விருப்பமில்லை. அவளும் வேறு ஒரு ஆணை காதலித்து வருகிறாளாம். இப்போது சாருவும் அவளுடைய தோழி தியாவும் வசதியாக வெளிநாட்டில் தங்களின் காதலர்களுடன் செட்டிலாக வேண்டுமென்று ஆசைப்பட்டு திட்டம் தீட்டி வருகின்றனர். அதற்கான சந்தர்ப்பமும் அவர்களுக்கு விரைவிலேயே கிடைத்து விடுகிறது. அதன்படி சாருவும் தியாவும் தங்களது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு தங்களின் காதலர்களுடன் கனடாவுக்கு போக திட்டமிடுகின்றனர். இப்போது ஏற்கனவே சாருவும் தியாவும் தங்களின் காதலர்களுடன் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பிலும் இருந்து வருகின்றனர். வேலை செய்து சம்பாதிக்க கனடாவுக்கு செல்ல வேண்டுமானால் திருமணமாகி இருக்க வேண்டும் என்ற கண்டிஷன் இருந்தது. அதனால் சாரு தனது காதலன் சுதிரையும் சாருவின் தோழியான அந்த கன்னியாஸ்திரி ரூம்மேட் தியா அவளது காதலனையும் உடனே ரெஜிஸ்டர் மேரேஜும் செய்து கொண்டனர் வீட்டுக்கு தெரியாமல். கனடாவுக்கு செல்ல இந்த இரண்டு தம்பதிகளும் தலா பத்து லட்சம் பணத்தை ஏஜென்சியில் செலுத்தியாக வேண்டியதாக இருந்தது. தியாவுக்கும் அவளது காதலனுக்கும் பணத்துக்கு பஞ்சமில்லை. ஆனால் சாருவுக்கும் சுதிருக்கும் பணம் கையை கடிக்கிறது. சாருவின் காதல் கணவன் சுதீர் நாலு லட்சத்தை எப்படியோ புரட்டி விடுகிறான். தன் ஏழை தாயால் ஆறு லட்சம் பணத்தை இந்த குறுகிய காலத்துக்குள் புரட்டிவிட முடியாது என்று சாருவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் சாருவின் வாலிபம் அவளை அவளது எதிர்கால நாகரீக வாழ்க்கையை நோக்கி தள்ளியது. தாயின் வலியை அவள் கவனிக்க தவறுகிறாள். சாரு தன் தாயிடம் ஊருக்கு வந்து பொய் சொல்கிறாள். தன் கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு கனடாவுக்கு போய் சம்பாதிக்க கிடைத்த அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்ளப் போவதாக சொல்கிறாள் சாரு. பதினாலு வருடங்கள் இந்தியா திரும்ப முடியாது என்று மகள் சொன்னதுதான் சுரபியின் தலையில் பேரிடியாக இருந்தது.
ஆறு லட்சம் பணத்தையும் டிசம்பர் பதினைந்துக்குள் புரட்டி தர வேண்டும் என்று மகள் சொன்னதும் சுரபி ஆடி போனாள். இது நாள் வரை கஷ்டப்பட்டு கல்லூரியில் மகளை படிக்க வைத்ததும் வீணாகி போனது அவளது மனதை வருத்தியது. சாரு தன் தாயிடம் தன் காதலனை பற்றியோ அவனுடன் அவள் செய்து கொண்ட ரெஜிஸ்டர்டு திருமணத்தை பற்றியும் மறைத்து விட்டாள். கனடாவில் சில வருடங்கள் ட்ரெயினியாக சம்பளமில்லாமல் வேலை செய்துவிட்டு அந்த வேலையில் நிரந்தரமான பிறகு சம்பளத்தை அம்மாவுக்கு அனுப்பி வைப்பதாகவும், பிறகு பத்து வருடங்கள் கழித்து அம்மாவையும் தாத்தாவையும் கனடாவுக்கு அழைத்து சென்று விடுவதாகவும் கலர் கலராக அம்மாவிடம் சொல்லுகிறாள் சாரு. சுரபிக்கோ மனம் தாளவில்லை. மகளின் தோழியான அந்த கன்னியாஸ்திரி தியாவுடன் மகள் செல்வதாக சொன்னது மட்டுமே சற்று அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. மொத்தத்தில் சாரு அம்மாவின் பதிலை எதிர்பார்க்கவில்லை. அவள் முடிவு செய்துவிட்டு பிடிவாதம் பிடிக்கிறாள். சுரபி வேறு வழியின்றி மகளுக்காக ஆறு லட்சம் பணத்தை புரட்ட பாடாய்படுகிறாள். ஏழை விதவை தாய்க்கு அது பெரும் சுமையாக இருந்தது. சுரபியின் அழுகையை தவிப்பை பார்த்து சுரபிக்கு அவளது வேலை செய்யும் கம்பெனியில் பணிபுரிந்து வரும் வினோதினி என்ற இளம்பெண் ஆறுதலாக உதவியாக இருக்க முன்வருகிறாள். இருக்கும் வீட்டை விற்றுவிட்டாள் சுரபி. டாக்குமெண்ட் சரியாக இல்லாத அந்த சின்ன வீடு ஒரு சில லட்சங்களுக்கே போனது. அநியாய வட்டிக்கும் கடன் வாங்குகிறாள் சுரபி. அதுவும் பத்தாமல் பல வருடங்களாய் தான் வேலை செய்து வரும் பியூன் வேலையையும் விட்டுவிட்டாள். அந்த வேலையில் கிடைக்கும் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணம் ஒரு லட்சம் கிடைக்கும் என்பதனால் அந்த வேலையையும் விட்டுவிட்டு அந்த பணத்தையும் வாங்குகிறாள் சுரபி. எப்படியோ ஆறு லட்சம் பணத்தை கொண்டு போய் அந்த ஏஜென்சியில் ஒரு வழியாக கட்டுகிறாள் சுரபி மகளுடன். மகளை விட்டு பிரிவது சுரபிக்கு நரக வேதனையாக இருந்தது. தொடர்ந்து அவள் அழுது கொண்டே இருந்தாள். இருந்தாலும் மகளுக்கு எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க வைப்பது, கனடாவுக்கு போய் சாப்பிட மகளுக்கு தின்பண்டங்களை செய்வதுமாக இருந்தாள் சுரபி. அம்மாவின் வலி சுரபிக்கும் புரியாமல் இல்லை. கடைசியில் வெளிநாடு செல்லும் மகளை மனவலியோடு வாழ்த்தி அனுப்பி வைத்தாள் சுரபி. சாருவோ தன் காதலனுடன் கனடாவுக்கு வாழப்போகிறாள். அம்மாவை ஏமாற்றிவிட்டுதான் செல்கிறாள். இப்போது சுரபியிடம் வீடுமில்லை, பியூன் வேலையும் இல்லை. தனியொருத்தியாக வயதான நோயாளி அப்பாவை கவனிக்க வேண்டிய நிலையில் இருந்தாள் அவள். பழையபடி தன்னம்பிக்கையோடு எழுத்தாளர் வீட்டுக்கு வேலை செய்ய போகிறாள் சுரபி. எழுத்தாளர் கேட்கிறார், என்னம்மா சுரபி, இப்படி கடன்பட்டு மகளை வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா என்ன? பதினாலு வருஷம் கழிச்சு தான் உன் மகளை நீ பார்க்க முடியும். நீ எப்படி தாங்குவ? உன் மக எப்படி உன்னை பிரிஞ்சு இருப்பா என்று கேட்கிறார். உடனே சுரபி அழுதபடி சொல்கிறாள், சார், என் பொண்ணு என்கிட்ட பொய் சொல்லிட்டு சுதீர் என்ற அவளது காதலனை ரெஜிஸ்டர்டு மேரேஜ் செஞ்சுக்கிட்டு அவள் கணவன் கூடத்தான் கனடாவில் வாழ போகிறா சார். இது எனக்கு ஏஜென்சியில் பணம் கட்டும்போதே தெரிஞ்சிடுச்சு. என் கூட உதவிக்கு வந்த அந்த படித்த பொண்ணு வினோதினி கண்டுபிடிச்சு என்கிட்ட தனியாக சொல்லிட்டா. அது தெரிஞ்சும் என் மகளின் மனசு புண்படக்கூடாதுன்னு அவ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழட்டும்னு நான் எதையுமே கேட்டுக்கல சார். அவளாவது நிம்மதியாக வாழட்டும். இனிதான் சார் நான் மேலும் நல்லா உழைக்கணும், வாங்கிய கடனையெல்லாம் அடைக்கணும், என் அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், சின்னதாக ஒரு சொந்த வீடு வாங்கணும் சார். என் மகள் திரும்பி என்னை பார்க்க வரும்போது அவள் வந்து தங்க வீடு வேணும் இல்லையா? பதினாலு வருஷம் இருக்கு, அதுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும். அவளுக்கு நான் பாரமாக இருக்கக்கூடாது சார் என்றைக்குமே என்றாள் சுரபி. சுரபியின் தாய்மையை ஒரு கதையாக எழுத நினைத்தார் அந்த கதையாசிரியர். சுரபி வேறு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று தேடியபடியே வேக வேகமாக சாலையில் நடந்து செல்கிறாள். தாய்மையை எவ்வளவு போற்றினாலும் போதாது. பெற்ற பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு தாயின் உடலும் மனமும் உயிரும் அவளது கடைசி மூச்சு வரை துடிப்பதை யாராலும் தடுத்துவிட முடியாது. நன்றி.